அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்த ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களும் இன்று அடையாள வேலை நிறுத்தம் மேற்கொண்டிருக்கும் நிலையில் அவர்கள் மீது ஊதியம் ரத்து உள்ளிட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தமிழக அரசு எச்சரித்துள்ளதை அறிக்கையில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும், தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணி நிலைப்பு செய்ய வேண்டும், காலியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட ஜாக்டோ ஜியோ அமைப்பினரின் 10 கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என்று 2021 சட்டப்பேரவை தேர்தலின் போது வாக்குறுதி அளித்ததை சுட்டிக்காட்டியுள்ள ராமதாஸ், உரிமைக்காக போராடும் அரசு ஊழியர்களை அச்சுறுத்துவது கண்டிக்கத்தக்கது என்றும் கூறியுள்ளார்.